ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my YouTube channel. நான் உங்கள் ராஜமுருகன். நம்ம சுடுக்கோட நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகிறோம். அதாவது என்னோடய சேனலில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4x4, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 different category, easy, norm, hard, very hard, அது மாதிரி பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 6x6 சுடுக்குள்ள நம்ம டிஃப்ரெண்ட் கேட்டகரி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம 8x8 sudoku பார்க்க போகலாம். ஃபஸ்ட்டு சுடுக்கோ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சுடுக்கோ அந்த கேம் பசல் சால்வ் பண்ணுறதுனால நம்மளோட திங்கிங் பவர் அதிகமாகும், நம்மளோட மேத்தமெட்டிக்கல் ஸ்கில்ஸ் அதிகமாகும், மொபைல் ஃபோன் அடிக்ஷன் நம்ம வெளியே வரலாம். மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கோட திங்கிங் பவர் இந்த வந்து மூளை வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப் ஆகும். ஓகே, இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதோட ரூல்ஸ் சொல்லிடுறோம். அப்போ இது 8x8னா நம்மளுக்கு இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் 8 கட்டம் இருக்கும், இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா 8 கட்டங்கள் இருக்கும். ஓகே, ஸோ 1 2 3 4 5 6 7 8. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 8 சப் கட்டம் இருக்கும். பாருங்க, நான் வந்து பிளாக்ல லைன் பண்ணியிருப்பேன். 1 2 3 4 5 6 7 8. ஸோ இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 8 இருக்கும். 1 2 3 4 5 6 7 8. ஓகேங்களா, இதுதான் இதோட நம்மளுக்கு கட்ட அமைப்புகள். ஸோ பொதுவாக இதோட ரூல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 1லேருந்து 8 வரைக்கும் ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும் நம்புறேன். ஓகே, ஒரு முறை தான் யூஸ் பண்ணோம். சப்போஸ் நம்ம இந்த லைனில் நம்ம ஒரு முறை தான் யூஸ் பண்ணோம், இந்த கட்டத்துக்குள்ளாரமும் ஒரு முறை தான் யூஸ் பண்ணோம், இப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும். அதான் இதோட நம்மளுக்கு லாஜிக். ஓகேங்களா, ஸோ ஆல்ரெடி நான் இங்கே பாருங்கள் green colour and Black colour போட்டிருக்கேன். ஆல்ரெடி முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நான் பிளாக் கலரில் நம்பர் வந்து நான் ஃபில்லப் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம வந்து புதுசாக ஃபில்லப் பண்ணால் நம்ம க்ரீன் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ பொதுவாக நம்ம வந்து இது ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்கான க்ளூ ஆர் டிப்ஸ் பார்க்குறீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு
எந்த ரோல
ஃபில்லப் ஆயிருக்கு இல்லை எந்த பாக்ஸில் ஃபில்லப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டாப்
பார்த்தீங்கன்னாக்கா
மேக்ஸிமம் 6 கட்டங்கள் ஃபில்லப் ஆயிருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 நம்பர் மட்டும் விடுபட்டிருக்கு. ஃபஸ்ட் நம்ம விடுபட்ட நம்பர் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து எழுதிக்கலாம். ஸோ 1 இருக்குது, 2 இருக்குது, 3 இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் 4 இருக்குது, 5 இருக்குது, 6, 7 இருக்குது, 8 இல்லை. ஓகே, ஸோ 3 and 8. நம்ம அந்த 3 and 8 வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வேறு ஏதாச்சும் குழு ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம செக் பண்ணலாம். ஓகேங்களா, இந்த லைனில் பாருங்கள், நம்மளுக்கு 3 இங்கே இருக்குது. ஓகேவா, அதனால இந்த இடத்துல 3 கண்டிப்பாக வராது. ஸோ இந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாருமே 3 ஆல்ரெடி இருக்குது, அதனால நம்ம வந்து இங்கே 3 வராது. ஸோ நம்ம வந்து இங்கே 8 போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ரிமைனிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3. ஓகே, 3 நம்மளுக்கு பாருங்க, இப்போ வந்து ஒரு லைன் வந்து நம்ம ஃபில்அப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அதிகமாக எந்த இதில் வந்து ஆப்ஷன்ஸ் ஃபில்அப் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது இங்கே பாருங்கள், நம்மளுக்கு 2 கட்டம் மட்டும் தான் மிஸ் ஆயிருக்கு இந்த கட்டத்தில். ஓகேங்களா, 1 2 3 இருக்குது, 4 இல்லை.
நெக்ஸ்ட்டு 1 2 3 4 5 6 and 7 இருக்குது, 8 இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் அதை வச்சு நம்ம க்ளூ பார்க்கும்போது நம்மளுக்கு 4 and 8 இருக்குது. ஸோ இந்த லைன்லேயும் நம்ம செக் பண்ணோம், அந்த லைனில் நம்ம செக் பண்ணும்போது இந்த லைன்லேயும் நம்மளுக்கு வந்து 4 இருக்குது, அதே வந்து ஒரு க்ளூ அமையும். அதனால 4 இருக்கிறதால இங்கே 4 வராது. ஸோ ரிமைனிங் வந்து நம்ம கிட்ட தான் வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த ஒரு வீடு ஃபில்லப் பண்ணியாச்சு, நம்ம டாப் ரோமே ஃபில்லப் பண்ணியாச்சு. அடுத்தபடியாக வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் வேற எந்த வீட்டில் அதிகமான நம்பர் இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க, 3 நம்பர் தான் விடுபட்டிருக்கு. நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு விடுபட்ட நம்பர் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, ஓகே, 1 இல்லை, 2 இருக்குது, 3 4 5 6, okay, 7 and 8. Okay, 7 and 8 நம்ம வந்து இந்த பக்கமாக நம்ம க்ளூ பார்க்கலாம், இந்த பக்கமும் க்ளூ பார்க்கலாம், இப்படியுமே க்ளூ பார்க்கலாம், இதுலையுமே க்ளூ பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த லைனில் நம்மளுக்கு வந்து க்ளூ அமைப்பு பாருங்க, 8 இருக்குது. அதனால வந்து இங்கே ரெண்டு இடத்துலையுமே 8 வராது, இப்போ இங்கே தான் 8 வரும். ஓகே, நெக்ஸ்ட் 1 and 7 இங்கே பாருங்க, ஆல்ரெடி இப்படி நம்ம க்ளூ நம்ம செக் பண்ணும்போது இந்த இடத்துல 7 இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 7 இங்கே திரும்ப ரிப்பீட் ஆகாது. ஸோ இங்கே வந்து 1 தான் வரும். ஓகே, 1 கேன்சல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் நம்பர் வந்து 7. ஓகேங்களா, அதுவுமே ஃபில்அப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, இப்படி இந்த லைனில் நம்மளுக்கு இந்த ஒரு கட்டம் இந்த ஒரு கட்டம் மிஸ் ஆயிருக்கு, 2 தான் மிஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துலையுமே நம்ம 2 மிஸ் ஆயிருக்கு. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அதோட விடுபட்ட நம்பர் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 1 2 3 4 5 and 8. ஓகேங்களா, செக் பண்ணி பாருங்க. 1 2 3 4 இருக்குது, 5 6 7 and 8. Okay, அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த கட்டத்துக்குள்ளாவே ஆல்ரெடி 5 இருக்கிறதால இங்கே 5 வராது, திரும்ப நம்மளுக்கு இங்கே 8 தான் வரும். ஓகே, நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் நம்பர் 5 போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த கட்டமும் நம்ம ஃபில்அப் பண்ணியாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்து அதிகமாக ஃபில்அப் ஆகிருக்கிற நம்ம ஆப்ஷனை செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா, இதில் பாருங்கள், நம்மளுக்கு வந்து 3 நம்பர் மிஸ் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த கட்டத்தில் வந்து 3 நம்பர் மிஸ் ஆயிருக்கு. அது என்னென்னு எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு 1 2 3 இருக்குது, 4 இல்லை, 5 இருக்குது, நெக்ஸ்ட்டு 6 இல்லை, 7 இருக்குது, 8. ஓகே, இன்னொரு மாதிரி செக் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 and 8. Okay, fine. So அப்படி பார்க்கும்போது இந்த லைனை நம்ம குழு செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு இதில் 1 கட்டம் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து குழு நம்மளுக்கு அமைக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஓகே, 4 6 8 இங்கே பாருங்கள், 8 இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஸோ அங்கே 8 வராது. ஓகே, 8 இங்கே வராது. ஸோ 4 or 6 தான் வரணும். ஓகே, 4 or 6க்கு வேறு எதனா குழு இருக்கா? இல்லை. ஸோ அதை நம்ம இப்போதைக்கு வந்து நம்ம குழு இல்லாததுனால நம்ம எழுத முடியாது. ஓகே, ஓகே, இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த ஒரு லைன் நம்ம நெக்ஸ்ட் நம்ம இங்கே திரும்ப அப்புறம் வருவோம். நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்அப் பண்ணலாம். ஒவ்வொரு ஆப்ஷனும் வந்து நம்ம ஃபில்அப் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக ஃபில்அப் ஆகும். 1 2 3 4 5 6 7 and 8. Okay, check பண்ணலாங்களா? 1 2 3 4 5 6 7 and 8. Okay fine. Okay, இங்கே பாருங்கள், நம்மளுக்கு இங்கே வந்து 7 இருக்குது. அதனால வந்து இங்கே 7 கம்பல்சரி வராது. ஸோ இங்கே வந்து 6 தான் வரும். ஸோ 6 கேன்சல் பண்ணலாம், 7. ஓகே, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த கட்டத்துக்கு பாருங்கள், நம்மளுக்கு 2 தான் மிஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த ரோவை ஃபில்அப் பண்ணதுனால நம்மளுக்கு இன்னொரு ஆப்ஷன் இங்கே வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளூ நமக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கட்டத்துக்குள்ளார வந்து நம்ம பார்க்கும்போது 1 2 3 4 5 இல்லை. ஓகே, நம்ம இந்த ரெண்டுக்குள்ளே எங்கன்னா அமைதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, அமைதி பாருங்க, இங்கே வந்து 2 இருக்கா, அதனால இங்கே 2 வரா. ஸோ 5 தான் வரும். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இங்கே 5 போட்டால் ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 2 இங்கே தான் வரும். Okay, 1 2 3 4 5 6 7 8. Okay fine. Okay, நம்ம பாருங்கள், ஒவ்வொரு ஆப்ஷன் ஃபில்அப் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நிறையா குழு வந்து ஈஸியாக நம்மளுக்கு வருது. பார்ப்போம். ஓகே, வேறு ஓகே, நம்ம இதில் ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு விடுபட்ட நம்பரை எழுதிடலாம். அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 3 நம்பர் விடுபட்டுருக்கு. ஸோ 1 2 3 இருக்குது, 4. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 5 இருக்கா? Okay, 5 1 2 3 4 5 6 7 and 8. Okay fine. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்துக்குள்ளார நம்ம ஃபில்அப் பண்ண ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன ரீசன்னா 1 4 6 ஏதாச்சும் வந்து அங்கே ஈஸியாக நம்மளுக்கு குழுக்கு அமையும். ஸோ 6 இங்கே இருக்குது. ஸோ அதனால் இங்கே 6 வராது. 1 இங்கே இருக்கிறதுனால ஸோ இந்த பாருங்கள், இங்கே வந்து 1 ஆல்ரெடி இங்கே இருக்குது. ஸோ இந்த கட்டத்துக்குள்ளார 1 வராது. ஸோ இங்கே தான் வந்து 1 வரும். ஓகேங்களா? So okay fine. Next இங்கே வந்து பாருங்கள், நம்மளுக்கு 1 போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். எதனா மிஸ்டேக் வந்து அப்புறம் மாற்றிக்கலாம். Next 4 and 6 4 and 6 4 இங்கே பாருங்கள், 4 இங்கே இருக்குங்களா? அதனால் 4 இங்கே வராது, இங்கே 6 தான் வரும், இங்கே 4. ஓகே, நம்ம சால்வ் பண்ணி பார்ப்போம். சப்போஸ் மிஸ்டேக் வந்து நம்ம திரும்ப வந்து ரீஅப்டேட் பண்ணிடலாம்.
Okay fine. Next வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த கட்டத்தில் ஒரு 3 வீடு மிஸ் ஆயிருக்கு, இதில் ஒரு 3 வீடு மிஸ் ஆயிருக்கு, இங்கே ஒரு 3, இங்கே 4. Okay fine. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 தான் மிஸ் ஆயிருக்கு. சாரி, இங்கே ஒரு 3. ஓகே, 3 என்னென்ன மிஸ் ஆயிருக்கு? 1 2 3 4 and 5. Okay, 1 2 3 4 5 6 7 8. Okay fine. அப்போ ஏதாச்சும் குழு கிடைக்கிறத பார்க்கலாங்களா? ஓகே, ஸோ இதில் பாருங்கள், 5 இந்த லைன் இங்கே வந்து 5 வந்திருக்கு. ஸோ இங்கே 5 வராது. ஸோ 5 இங்கே வராது, இங்கே வராது, இங்கே வரும். என்ன ரீசன்னா இதில் பாருங்கள், இதில் 5 இங்கே 5, இதில் 5. ஓகே, இங்கே தான் 5. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 and 3, 4 இங்கே வராது. ஸோ என்ன வரும்? 3 தான் வரும். ஓகே, நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4. ஓகே, இது முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் பாருங்கள், இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த 2 கட்டம் தான் வந்து ஃபில்லப் ஆகலை. Okay, 1 1 2 3 4 5. Okay, 1 and 5. So 1 and 5னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆல்ரெடி இந்த பாக்ஸ் 1 இருக்கிறதால இங்கே 1 வராது. ஸோ கம்பல்சரி இங்கே 5 தான் வரும், ரிமைனிங் 1 இங்கே வரும். ஓகே, இது முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வந்து இதில் 2 நம்பர் தான் மிஸ் ஆயிருக்கு. ஸோ என்ன நம்பர் மிஸ் ஆயிருக்கு? 1 2 2 வந்து பாருங்கள், இந்த பாக்ஸுக்கு 2 இருக்கிறதால 2 இங்கே தான் வரும். Okay, 2 1 2 3 4 5 6 7. நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. 1 2 3 4 5 6 7 8. Okay fine. இங்கே பாருங்கள், 2 நம்பர் விடுபட்டிருக்கு. என்னென்ன நம்பர்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8, 3 and 8. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு ஈஸியாக குழு வருது. ஸோ இங்கே வந்து 3, இங்கே 8 இருக்குது, அதனால் இங்கே 8 வராது. 3 அண்ட் இங்கே 8. செக் பண்ணிக்கலாங்களா? 1 2 3 4 5 6 7 8. Okay fine. Next பாருங்கள், நம்மளுக்கு இங்கே ரிமைனிங்காக இருக்கிறது இந்த இங்கே கொஞ்சமும் இங்கே கொஞ்சம் வீடு தான். ஸோ இதில் பாருங்கள், நம்மளுக்கு 2 நம்பர் மிஸ் ஆயிருக்கு. இது நம்மளுக்கு சான்சஸ் வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? 1 2 3 4 5 6 7 and 8. 7 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 7 ஆல்ரெடி இருந்தாலும் இங்கே 8 தான் வரும், இங்கே 7. ஓகே, நெக்ஸ்ட் இந்த வீட்டில் பாருங்கள், 1 2 1 2 3. இது வந்து 8 ஆல்ரெடி ஃபில்லப் பண்ணியாச்சு. 6 4 இருக்காங்க, 6 இங்கே 4. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், இப்படி பார்க்கும்போது ஒரு நம்பர் மிஸ் ஆயிருக்கும். 1 2 3 4 5 6. Okay, 1 2 3 4 5 6 7 8. Okay fine. இப்படி பார்க்கும்போது இந்த கட்டத்துக்குள்ளார 1 மிஸ் ஆயிருக்கு. ஸோ 1 1 2 3 4 5 6 7 and 8. Okay, check பண்ணி பார்க்கலாங்களா? 1 2 3 4 5 6 7 8. Okay fine.
1 2 3 4 5 6 7 8, fine. 1 2 3 4 5 6 7 8, okay, correct. 1 2 3 4 5 6 7 8, correct. Next 1 2 3 4 5 6 7 8, correct. 1 2 3 4 5 6 7 8, correct. 1 2 2 3 4 5 6 7 8, correct. 1 2 3 4 5 6 7 8, correct. அப்படி இதுலையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8, correct. Next 1 2 3 4 5 6 7 8, correct. 1 2 3 4 5 6 7 8, correct. 1 2 3 4 5 6 7 8, correct. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 and 8, okay. 1 2 3 4 5 6 7 8, correct. 1 2 3 4 5 6 7 8, okay. பாருங்கள், எல்லாமே வந்து சிங்கிளாக தான் வந்து வந்திருக்கு. ஸோ இது மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட திங்கிங் பவர் அதிகம் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய்.